Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு vlog பார்க்க போகிறீங்க. சூப்பரான vlogனு சொல்ல முடியாது, ஏன்னா அந்த நிலமையில தான் இருக்கும். என்ன ஆச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டு ரெண்டு சிங்கத்துக்கும் ஜுரம் வந்துருச்சு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சிங்கம் தான் முதல்ல ஜுரத்தை தூக்கிட்டு வந்தது. எங்கேருந்து தூக்கிட்டு வந்ததுன்னு தெரியல. ஜுரம் எடுத்துகிட்டு வந்து ஃபைவ் டேஸாக இருக்குது. த்ரீ டேஸ் வந்து டேப்லெட் கொடுத்தாங்க, இன்ஜெக்ஷன் வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் மாத்திரை சாப்பிட்டேன். காலையில் வரைக்கும் அந்த ஸ்கூலுக்கு போகிற டைம் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஆயிரும். இப்போலாம் பாருங்க, இவனுக்கா ஜுரம் நீங்கள் கேட்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்கான்.
போய் பிளட் டெஸ்ட் வேறு கொடுத்து
ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா ஜுரம் அதிகமாகிடுது. ஸோ ஃபைவ் டேஸ் ஆச்சு அப்படின்றதால டெங்குக்கு வந்துட்டு பிளட் டெஸ்ட் இப்போ தான் கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் இந்த முகத்தை பாருங்களேன், எங்கேயாவது ஜுரம் அடிக்கிற மாதிரி தெரியுதா கொஞ்சமாவது? ஆ சுடுதுப்பா.
ம்.
சுடுது தான் தான் சொன்னேனே.
ஏன் இப்படி பொய் சொல்லி ஏமாத்துறீங்க?
கையை காட்டு.
டேப்லெட் போட்டிருக்கு. பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்கு. பிளட் டெஸ்ட்டும் யூரின் டெஸ்ட்டும் அவனுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கு. இவன் கிட்ட இருந்து இவனுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சா இல்லை நார்மலாகவே இவனுக்கு கோல்டு வந்ததால?
இவனுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்தது.
ஆமாம், இவனுக்கு தான் முதல்ல வந்தது.
அவன் என் கூட தான் தூங்கின்னு இருந்தான்.
என் தங்கச்சிக்கு வேற ஜுரம்.
பெருமை.
நேற்று ஒரு நாள் போயிட்டு வந்தால சிவரஞ்சனிக்கு ஜுரமா, அவளுக்கு வேறு டேப்லெட் போட்டுட்டு இருக்கேன்னு சொன்னா.
ம் ஐயோ, என் மனசே கஷ்டமாக இருக்கே.
அப்புறம்
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஃபீவரு. இவனுக்கு வந்து இன்ஜெக்ஷன் வேணாம்னு சொல்லிட்டாங்க. டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க, சிரப் கொடுத்துருக்காங்க.
நல்லா வந்து சனிக்கிழமை லீவு,
சாட்டர்டேலேருந்து தான் ஃபீவர் ஆக்சுவலாக. ஆனால் சாட்டர்டே கொஞ்சம் டல்லாக இருந்தா, ஆனால் ஃபீவர் கிடையாது. டேப்லெட் அப்பயும் போட்டோம். இன்றைக்கி தான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தோம். ஸோ அதனால் அப்படி போயிட்டுருக்கு நிலமை. இந்த இன்ஜெக்ஷன் அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்ணி நிறையா குடிக்காதால தான் இந்த மாதிரி வருதுன்னு சொன்னாங்க. ஸோ தயவு செய்து வீட்டில் இருக்கிற குட்டீஸு நீங்கள் எல்லாருமே சரி நிறைய தண்ணி கொடுங்க.
எல்லாருமே தண்ணி குடிக்கணும்.
இவனுக்கு சொன்னதே அதான், வாயெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உள்ள நாக்கெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு, நிறைய தண்ணி குடித்தாலே பிரச்சனை வராது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தண்ணி நிறைய குடிங்க. நான் இப்போ வந்துட்டு சமையல் வேலையை பார்க்குறேன். என்னென்ன சமைக்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. ஸோ இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டு பசங்களுக்கு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் முருங்கைக்காய்க்கு மூஞ்சி இப்படி போகுது?
வீட்டில் எப்படி போகுது?
இப்போ டல்லாக்கியே.
அதான் காலிலேருந்து ஒரே அலைச்சல். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உடனே டைம் வேறு ஆயிடுச்சு, உடனே சமைக்கணும். அப்புறம் எங்களுடைய பால்கார ஆன்ட்டி, ஆன்ட்டி சொல்லாதீங்க, நீங்களே ஆன்ட்டி மாதிரி தான் இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்வீங்க, எனக்கு தெரியுது. இருந்தாலுமே அவங்க எங்களுக்கு ஆன்ட்டி தான், எங்களோட பெரியவங்கன்றதால அவங்க சொன்னாங்க, இப்போ வந்து நிறைய இருமல் வருது, இருமலால் தொண்டை வலி வலிக்குது, இரும்பி இரும்பி எச்சு துப்பும்போது ரத்தமே வருதாம். ஸோ அதனால் அந்த மாதிரி இப்போ எல்லாருக்கும் இருமல் நிறையா பரவுது. அதுக்கு நீ வந்து முருங்கைக்கீரையில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி கொடுத்துரு மிளகுத்தூள் போட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு முருங்கை இலை வாங்கிட்டு வந்து வந்து காட்டுங்க, முருங்கை இலையை வாங்கிட்டு வந்து அந்த சூப் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லை வெறும் முருங்கை இலையும் கல்லுப்பும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. இது நல்லா பாயில் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எடுத்துட்டு அதை வடிகட்டி கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நினச்சி வச்சுருக்கேன்.
ம் எதை நினச்சி வச்சுருக்க?
இந்த மாதிரி செய்யணும்.
ஓ, இதை மைண்டில் நினச்சி வச்சுருக்க.
வீட்டில் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே ஃப்ரீயாகவே இருக்காது. ஸ்கூலுக்கு வேறு போகல, எக்ஸாம் வேறு கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். அதனால ரொம்ப அப்படியே அதுவே ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
இது இதுக்கு பேர் என்னது?
இதான் காரக்குழம்பு. பேசின கேப்பில் வெங்காயம்லாம் இப்படி ஆயிடுச்சு. அங்கே எவனோ பேசணும், கூப்பிட்டு பேசினான்.
பேசுனது ஒரு ஒரு நிமிஷம் பேசியிருப்போம். அதில் இந்த கேப்பு அந்த கேப்புன்னு இஷ்டத்துக்கு பேசுறது.
அல்ல அது அங்கே வ வர்றது.
அடி பிடிச்சிட்டா அடி பிடிச்சிச்சு சாரின்னு சொல்லி முடிக்கிறது கிடையாது. அதுக்கு ஒரு காரணம்.
சரி, குழம்பு ரெடியானதுக்கப்புறம் சொல்லுங்கள். குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த கேப்பில் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு ரூமை காட்டுறேன். பூஜை ரூமுக்கு பூஜை ரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்குன்னு ரெடி பண்ண ரூம் தான். இந்த கட்டில் ஆல்ரெடி நான் அங்கே காட்டியிருப்பேன்.
நீங்கள் ரெடி பண்ணீங்களா பசங்களுக்குன்னு?
இல்லை, ரெடி ரெடி பண்ணோன்னா இந்த இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணுது, அரேஞ்ச் பண்ணுது, அந்த மாதிரி அரேஞ்ச்.
ஓகே ஓகே. நான் இந்த வீடை கட்டினதே நீங்கள் தான் அப்படின்னு.
ஆ ஓனர் பார்த்துட்டு இருக்காங்க வீடியோஸ். நம்ம வீடியோஸ் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், கல் எடுத்து அங்கேருந்து அடிப்பாங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு பெட்டு சொல்ல ஆர்டர் பண்ணணும், கேட்டுட்டு வந்து விசாரிச்சுட்டு வந்துருக்கோம் வந்திருக்கோம். இதுக்கு மட்டும் த்ரீ தௌசண்ட் சொன்னாங்கல்ல பெட்டு.
ஆமாம், மூணாயிரரூவா மூணாயிரரூவா.
மேலே இந்த சைஸ்க்கு ம் மூணாயிரரூவா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பெட்டு இருக்குது. ஸோ அதை வந்து இந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி அப்படியே இது பண்ணிக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கோம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பெட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இது இவங்களுக்கு தான் சொல்லியிருக்கீங்க, படிக்கிறதுக்கு தூங்குறது எல்லாமே இந்த ரூம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து என்னோட மிஷினும் நான் இங்கே தான் போட்டிருக்கேன். இங்கே தைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் எதுவுமே அரேஞ்ச் பண்ணலை. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம்க்கான ஒரு ஸ்டாண்டே இன்னும் அரேஞ்ச் பண்ணலை, அடிக்கலை. ஏன்னா எங்கள் அப்பா வந்துட்டு கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அதனால் அவர் வந்ததுக்கப்புறம் அவர் வச்சு தான் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடிக்கணும், அடுக்கணும், அடி அடிக்கினது அடிச்சுட்டு அடிச்சுட்டு அடிக்கிடணும்.
அடுக்கணும், அடிச்சுட்டு அடுக்கணும்.
அது வரைக்கும் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க எப்படி பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? இதையும் இங்கே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
வெக்கமா இல்லை?
இது இருக்குதா, அதை தான் சொல்கிறேன்.
வெக்கம் இருக்கா?
இருக்குது, நிறையவே இருக்குது.
எங்கே வெக்கப்படு?
அதெல்லாம் இப்போ வராது.
ம்.
இங்கே ஃபுல்லாகவே இந்த ரெண்டு ட்ரேயில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அது என்னது ஸ்டாண்டு, கண்ணாடி ஸ்டாண்ட், கண்ணாடி ஸ்டாண்டு இங்கே வச்சுருக்கேன்.
ஓ, இது ட்ரேவா? ஓ, ட்ரே. ஆ, ட்ரே. ம்.
இப்போ இது வந்து மெயினாக இதுக்கு தான். இதுக்கப்புறம் இது இங்கே மாற்ற போகிறதே கிடையாது. ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஃபோட்டோஸ் வச்சுக்கலாம். ஏன்னா யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன் என்ன தான் வைக்கிறது என்ன தான் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஃபோட்டோஸ் வந்து இங்கே அவ்வளோவா அவங்க முன்னாடி இருக்கிறவங்க ஆணி அடிச்சு எதுவுமே யூஸ் பண்ணல. சரி நம்ம வந்து எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். சூப்பராக பார்க்க உள்ளே வரும்போது இது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கு. அப்படியே கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியா எங்களுக்கு இருக்கு, ஆனால் மற்றவங்களுக்கு இருக்குமான்னு தெரியல.
என்ன குளிர்ச்சி?
பாருங்க, சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களோட ஃபோட்டோஸு, எங்களோட ஃபோட்டோஸு, அது இதெல்லாம் கல்யாணம் ஆன புதுசு. அந்த ஃபோட்டோலாம் நான் நல்லாவே இருக்க மாட்டேன், பார்க்கும்போதே சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாதவோடது கிராஜுவேஷன் அந்த சர்டிஃபிகேட் யூகேஜி. இது இது வந்து எங்கள் ஸ்கூல், எங்கள் ஆஃபீஸ். இதில் பாருங்க, இதுதான் நான் எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? இதில் அவர் எங்கே இருக்கார் நீங்களே கண்டுபிடிங்க. நானும் அவரும் இதில் இருக்க மாட்டார். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு டீம். இந்த டீம் இதில் தான் அவர் வந்து இருப்பார். ரெண்டு டீமும் வேறு டீமு. ஆனால் மேனேஜர்ஸ்லாம் ஒன்று தான்.
இதில் நான் எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இதில் நான் எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இதை தான் கேட்டாங்க லாஸ்ட் வீடியோவில் இங்கே உட்காந்து பேசும்போது, அந்த குல்லா போட்ட பையன் யாருன்னு சொல்லிட்டு. யாரா அந்த பையன்?
நான் தான் அந்த பையன்.
அந்த மாதிரி இவர் தான் அந்த பையன் பேசுறவர் தான். ஸோ இது வந்து என்னோட ஃபஸ்ட்டு, ஆமாம் அஞ்சு மாதம்னு நினைக்கிறது.
குரு வயிற்றுல இருக்கும்போது.
அஞ்சு மாதமா ஏழு மாதம் ஏழு மாதம் நினைக்கிறேன். ஏழு மாதம் அப்போ எடுத்தது.
வளகாப்பு அப்போ எடுத்தது எங்கள் அத்தை எனக்கு செஞ்சாங்க அப்போது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா குருவோட கிராஜுவேஷன் அந்த இது சர்டிஃபிகேட்டு. அப்புறம் இவங்களே அதெல்லாமே அவங்களே ஃப்ரேம் பண்ணி கொடுத்தது. இது யாதவோடது. இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து கார் வாங்கும்போது எடுத்தது. ஸோ இதில் யார் இருக்காங்க பாருங்க.
பார்த்தீங்களா? எங்கள் அம்மா, எங்கள் மாமா, எங்கள் அத்தை, என் ஒய்ஃபு எல்லாரும் கா சாவியை வாங்குறாங்க. நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்களா?
மச்சான் நீங்களாம் சாவி கொடுக்குறீங்க எங்ககிட்ட.
ஆ,
ஆமாம், கார் என் பேரில் தானே வாங்கியிருக்கு, என்கிட்ட தானே கொடுக்குறீங்க சாவி.
ஆனாலும் கை சாவியை தொட்டிருக்கிறது யார் பாருங்க, எங்கள் மாமாவும் அத்தையும் வந்துட்டு தான். எங்கள் அம்மா எங்கே இருக்காங்க பாருங்க.
ஏன் அவங்களுக்கு கீழே சொல்லிருக்காங்க.
நான் எப்பயுமே வந்துட்டு முன்னுரிமை கொடுப்பேன்னு சொல்ல வரேன்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
ம்,
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எங்கள் வந்து ரிசப்ஷன். ரிசப்ஷனோட எனக்கே சிரிப்பு வருது. இது இதை பற்றி பேச வந்து வார்த்தை இல்லை.
யாரா அந்த பையன்?
ஸோ எல்லா ஃபோட்டோ கட்டியாச்சா? ஸோ இதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த இடத்த அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ம்,
இன்னும் வந்து ஃபோட்டோஸ் வந்துச்சுன்னா அப்படியே மேலே கொஞ்சம் வைக்கலாம்னு இருக்கோம். ஏன்னா இந்த பொம்மை ரொம்ப நேரமாக கையை தூக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபோட்டோ வச்சோன்னா அது பிடிச்சிவோம். ஒரு ரெண்டு ஃபோட்டோ வைக்கலாம். இந்த இடத்த இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா கண்ணாடிலாம் திக்னஸாக தான் இருக்குது.
அதில் செம திக்னஸ்.
பசங்க வந்து ஏதாவது இடிச்சிருவாங்களோன்னு சொல்லி அது கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த காரை இந்த கட்டிலுமே இன்னும் அரேஞ்ச் பண்ணல. இந்த இது வந்து ஃபுல்லாக யாதவுக்கு கொடுத்தாச்சு. இதில் அவனோட ட்ரெஸ் மட்டும் அடுக்கி வச்சாச்சு. ஏன்னா அவன் தனியாக எனக்குன்னு ஒரு ரூம் கேட்டான், உனக்குன்னுலாம் ரூம் கொடுக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அவனோட ட்ரெஸ் மட்டும் இங்கே அடுக்கியாச்சு. இங்கே வந்து இன்னும் அரேஞ்ச் பண்ணல. அந்த விளையாட்டு சாமான் அதெல்லாம் இருக்குது. இந்த கட்டில், இந்த பி இது என்னது பெட்டெல்லாம் வந்து பெட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம்.
B for bed.
ஸோ இதுதான் வந்து இந்த சின்ன ரூமோட ஹோம் tour. ஆப்போசிட்டில் கபோர்டும் இருக்குது. அதுலேயுமே நாங்கள் நிறைய எடுத்து வச்சிட்டோம். என்னதான் வச்சுருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கே தெரியல. திரும்ப எடுக்கும் போது தான் தெரியும் என்னதான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
இங்கே என்னதான் நடக்குது?
ஆனால் அடுத்த வீடு காலி பண்ணுறதுக்குள்ளே இன்னும் இதில் என்னென்ன வந்து குறைக்க
என்னடி வந்து ஒரு மாதம் கூட முழுசா முடியல, அடுத்த வீடு காலி பண்ணுறதுக்குள்ளன்ட்டா.
அப்படி சொல்ல திங்ஸை இன்னும் வந்து ஏற கட்ட வேண்டியது, வாங்கவே கூடாது இதுக்கப்புறம்.
இன்னும் நிறையா வாங்க வேண்டியது இருக்கா?
அது நல்லாவே முடிவு பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா வந்து நான் காலையிலேருந்து vlog எடுக்கேன்னா ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க மார்னிங் vlog எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த உடம்பு சரியில்லாதால என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஒரு வாரம் ஒரு மூணு நாளாவே உடம்பு சரியில்லையா
நீ எப்படி இவ்வளோ அழகாக இருக்க?
அப்படியே சொல்கிறேன். எனக்கு முகத்தில் இப்படி வந்துருச்சுன்னு சொல்லி நானே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க தெரியுமா, ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, மங்கு வந்துச்சுன்னா ஒன்று கஷ்டம் வரும், இல்லைன்னா கஷ்டம் போகுமா.
என்ன சொன்னாங்க?
ஆல்ரெடி நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, அதனால இது கஷ்டம் போகிறதுக்கான மங்கு தான் அப்படின்னாங்க.
அப்போ எனக்கு கல்யாண டைமில் வந்திருக்கணுமே ஒரு மங்கு.
அதனால நான் வந்து இதுக்கு வந்து க்ரீம் போட்டு போக வைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு.
ஓ, க்ரீம் போட்டால் கஷ்டம் போயிடுமா?
இல்லை போ மறு மங்கு போயிடும். இது ரொம்ப ஒரு மாதிரி எனக்கே பிடிக்கல.
மங்கு போயிடும். மங்கு ஏன் உனக்கு வந்துருக்கு தெரியுமா?
சொல்லு நீ மக்கு, அதுதான் சொல்ல மக்கா இருக்கிறவங்களுக்குலாம் மங்கு வரும்.
மக்கு நீ, அதனால தான் மங்கு வந்திருக்கு. ஆமாம், வரல.
அப்போ உங்களுக்கு ஏன் வரல?
ஏன் வரல சொல்லு, நீ சொல்லு.
இப்படிதான் மாட்டிக்கிறேன் நான்.
மாட்டினியா? ம்.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். மறக்காமல் எல்லோரும் நிறைய தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த செக்யூரிட்டி பாப்பாவுக்கு தமிழ் சொல்லித்தர சொல்லியிருக்கீங்க. அந்த பாப்பா என்ன பேசுன்னு அதுக்கும் புரியல, அது என்ன பேசுன்னு எங்களுக்கும் புரியல. அதனால ஏதோ பேசிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் சுத்தமாக தெரியல. அவங்க அப்பாவாவது பேச அந்த பாப்பாவுக்கு தெரியல. சரி சொல்லிக் கொடுப்போம். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் உங்களை. அது வரைக்கும் பாய்.